அமைப்புகளுக்காக இது 2018ல வந்து ஒரு அமைப்பு கேள்வி, மிகவுமே பேசிக்கான ஒரு கேள்வி. செங்குத்து இருசம கூராக்கி, வட்டம், தொடலி அது மூன்றையும் மாத்திரமே வைத்து வந்த ஒரு கேள்வி. பின்வரும் அமைப்புகளுக்காக சென்டிமீட்டர், மில்லிமீட்டர் அளவிடையுள்ள ஒரு நேர்விளிம்பு கவராயம் ஆகியவற்றை மாத்திரம் பயன்படுத்துக. அமைப்பு கோடுகளை தெளிவாக காட்டுக. சரி, 7.5 சென்டிமீட்டர் நீளமுள்ள ஒரு நேர்கோட்டு துண்டம் ABயை வரைந்து, உதாரணத்துக்கு என்ன மாதிரி வரும்ன்றதை நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். அதற்கு பிறகு நம்ம பெர்ஃபெக்டா வரைவோம். 7.5 சென்டிமீட்டர் நீளமுள்ள ஒரு நேர்கோட்டு துண்டம் ABயை வரைந்து அதன் செங்குத்து இருசம கூராக்கியை அமைக்க. நீங்க என்ன செய்வீங்க? ரூலரை பயன்படுத்தி 7.5 சென்டிமீட்டர் கவராயத்துல அளந்து எடுத்து, சரியா, ஒரு நேர்கோட்டுல வைத்து இந்த மாதிரி விட்கள் வெட்டி இது 7.5 சென்டிமீட்டர்னு குறிப்பீங்க. அடுத்து இதனுடைய செங்குத்து இருசம கூராக்கினா இந்த இடத்துல வைத்து மேல ஒரு வில், கீழே ஒரு வில், இந்த இடத்துல வைத்து மேல ஒரு வில், கீழே ஒரு வில், அதனை இணைக்கும் போது செங்குத்து இருசம கூராக்கி கிடைக்கும். செங்குத்து இருசம கூராக்கி இதை கரெக்டா குறித்து காட்டணும். அதற்கடுத்து ஏபியின் நடுப்புள்ளியை சி என கொண்டு, ஆகவே இதுதானே நமக்குரிய ஏபி, ஏபியின் நடுப்புள்ளியை சி என கொண்டு ஏபியை விட்டமாக கொண்ட ஒரு அரைவட்டத்தை அமைக்க. சரியா, ஏபியை விட்டமாக கொண்ட ஓர் அரைவட்டத்தை அமைக்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஏபி விட்டமா இருக்கணும்னா பாருங்க, இது மொத்தம் விட்டம்னா ஆரை எவ்வளவு? இதன் அரைவாசி தான் ஆரை. ஆகவே நீங்க என்ன செய்யணும், இந்த இடத்துல கவராயத்தின் முள்ள வைத்து இந்த இடத்துக்கு உங்க பென்சிலை அட்ஜஸ்ட் பண்ணி இதனூடாக இப்படி ஒரு அரைவட்டம் வரைந்தீங்கன்னா சரி. சரி, அரைவட்டம். ஏபியின் செங்குத்து இருகூறாக்கியிலிருந்தும் சிபியிலிருந்தும், ஓகே, சிபியிலிருந்தும் சமதூரத்தில் இருக்கும் ஒரு புள்ளியின் ஒழுக்கை அமைத்து அது வட்டத்தை இடைவெட்டும் புள்ளியை பி என பெயரிடுக. கவனமா பார்க்கணும். ஏபியின் செங்குத்து இருகூறாக்கியிலிருந்தும்னா ஏபியின் செங்குத்து இருகூறாக்கி எது? இங்க வரைந்திருக்கிறோம் தானே, இதுதான் ஏபியின் செங்குத்து இருகூறாக்கி. அதிலிருந்தும் சிபியில் இருந்தும், ஆகவே ரெண்டுமே நேர்கோடு. உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன் நான், இரண்டு நேர்கோட்டுகள்ல இருந்து நம்ம அமைக்கிற ஒரு அமைப்பு. சரியா, ஒரு புள்ளியிலிருந்து வரைகிறவளுக்கு வட்டம், இரண்டு புள்ளிகள்ல இருந்து வரைகிறவளுக்கு செங்குத்து இருசம கூராக்கி. அந்த மாதிரி ஒரு நேர்கோட்டிலிருந்து அமைக்கும் ஒழுக்கு சமாந்தர கோடுகள், இரண்டு சமாந்தர மட்ட நேர்கோடுகள். பாருங்க, இரண்டு சமாந்தர மட்ட நேர்கோடுகள்ல இருந்து அமைக்கும் ஒழுக்கு வந்து கோண இருகூறாக்கி. இதுல வந்து அவங்க உங்கள்ட்ட கோண இருகூறாக்கின்னு சொல்லாம மறைமுகமா இப்படி ரெண்டு நேர்கோடுகள் தந்து இந்த ரெண்டு நேர்கோடுகள்ல இருந்தும் செல்ற ஒழுக்க வரைங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்ப நமக்கு தெரியும் தானே, இரண்டு நேர்கோடுகளிலிருந்து செல்லும் ஒழுக்கின் பெயர் வந்து கோண இருகூறாக்கி. ஆகவே இந்த செங்குத்து கூறாக்கியும் சிபியும் அது ரெண்டுல இருந்தும் சமதூரத்தில் அசையும் ஒழுக்குன்னா ரெண்டும் நேர்கோடுகள். ஆகவே இது சந்திக்கும் இடத்துல ஒரு வில் வெட்டுவீங்க. வில் வெட்டுனீங்கன்னா இது வந்து ஒரு அடுத்து இந்த இடத்துல வச்சு இங்க ஒரு வில், இந்த இடத்துல வைத்து இங்க ஒரு வில், இந்த வில்லையும் இதையும் இணைக்கும் போது உங்களுக்கு கிடைக்கும் அதற்குரிய அமைப்பு. சரியா, இதையும் இதையும் இணைப்போம்.
அதன் ஒழுக்கு வரைந்துட்டோம் தானே. செங்குத்து இருகூறாக்கியிலிருந்தும் CB சமதூரத்தில் இயங்கும் ஒரு புள்ளியின் ஒழுக்கை அமைத்து அது அரைவட்டத்தை இடைவெட்டும் புள்ளியை P என பெயரிடுக. ஓகே, அது அரைவட்டத்தை எங்கு இடைவெட்டுதோ அந்த இடத்தை P அப்படின்னு குறிச்சுக்கொள்வோம். இதற்கு அடுத்து என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னு பார்ப்போம். அடுத்து என்னது? பியில் அரைவட்டத்திற்கு தொடலியை அமைத்து, ஓகே, பியில் அரைவட்டத்திற்கு தொடலி அமைக்கணும். அப்படின்னா என்ன செய்யணும்னா பி அப்படின்ற புள்ளியில 90 பாகை அமைக்கணும். தொடலினா என்னன்னா பாருங்க, தொடலினா என்னன்னா வட்டத்தை ஏதாவது ஒரே ஒரு இடத்துல தொட்டு செல்றது, இதுதான் தொடலி. சரியா? இடைவெட்டி சொல்லக்கூடாது, உள்ளுக்குள்ளாலெல்லாம் செல்லக்கூடாது. சரியா? வட்டத்தை ஏதாவது ஒரு இடத்துல இடைவெட்டி செல்ற மாதிரி ஒரே ஒரு இடத்துல தொடுகை இருக்கிறத தான் தொடலி. அப்படின்னா தொடலினா என்ன? தொட்டும் செல்லணும், தொடாமலும் செல்லணும். அந்த மாதிரி வட்டத்தினுடன் அதனுடைய தொடுகை ஏதாவது ஒரே ஒரு இடத்துல மட்டும் இருக்கணும். ஆகவே அதற்கு பீல தானே நமக்கு தொடலி வரைய சொல்லியிருக்கிறாங்க. ஆகவே புள்ளி பியில 90 பாகை அமைப்போம். என்ன செய்யணும்? இந்த இடத்துல கவராயத்தின் முள்ளை வைத்து 2 விட்கள் வெட்டிடுவீங்க. சரியா? 2 விட்கள் 90 பாகை அமைக்கிறது நம்ம படிச்சிருக்கிறோம் தானே நேத்து. ஆகவே அடுத்து இங்கிருந்து மேல ஒரு வில், இங்கிருந்து மேல ஒரு வில். ஆகவே இந்த புள்ளி பியையும் இதையும் இணைக்கும் கோடு. சரியா? புள்ளி பியையும் இதையும் இணைக்கும் நேர்கோடு, இந்த 2 விட்கள் சந்திக்கிற புள்ளியையும் இணைக்கும் நேர்கோடு தான் இந்த வட்டத்தின் தொடலியாக இருக்கும். சரியா? இப்ப நான் உங்களுக்கு ஒரு ஐடியாவுக்காக வேண்டிதான் இந்த மாதிரி வரும் அப்படின்னு சொல்லித்தரேன். அடுத்தது நம்ம ஒழுங்கா அமைப்பு அமைத்து உங்களுக்கு சொல்லித்தரேன். சரியா? பியில் அரைவட்டத்திற்கு தொடலியை அமைத்து அது ஏபியின் செங்குத்து இருகூறாக்கியை சந்திக்கும் புள்ளியை டி என பெயரிடுக. ஆகவே அது ஏபியின் இருகூறாக்கியை சந்திக்கணும். ஆகவே என்ன செய்யணும்? இப்படி வைத்திருந்தா சந்திக்குமா? நம்மளா இதை கொஞ்சம் நீட்டி விட்டு சந்திக்கிற புள்ளியை வந்து டி என குறிக்க சொல்லியிருக்கிறாங்க. ஓகே, டி என குறித்துட்டோமா? எஸ். இதற்கு அடுத்தபடியாக டியிலிருந்தும் ஓகே அரைவட்டத்திற்கு வரையத்தக்க மற்றைய தொடலியை அமைத்து அத்தொடலியை கோடு பிசிக்கு சமாந்தரமாக இருப்பதற்கான காரணத்தை காட்டுக. ஓகே, டியிலிருந்து இன்னொரு தொடலி வரைய போறோம். சரியா? டியிலிருந்து வட்டத்திற்கு இன்னொரு தொடலி வரைய போறோம். அந்த தொடலி வரைகிறது என்ன மாதிரி அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். என்ன செய்ய போறீங்க அப்படின்னா, இப்போ நம்ம 4வது பகுதி வரைக்கும் உள்ள கேள்விகள் எல்லாமே செய்துட்டோம் தானே. அடுத்து 5வது பகுதிக்குரியதையும் இன்னொரு ஸ்கிரீன் ஒன்று ஷேர் பண்ணி அதுல இருந்து நம்ம கிளியரா ஆரம்பத்துல இருந்து என்ன மாதிரின்னு வரைந்து பார்ப்போம். சரியா? இப்போ ஓரளவுக்கு நான் உங்களுக்கு ஒரு ஐடியா தந்தேன். அதை வைத்து நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. அது உங்களுக்கு விளங்கலைன்னா தொடர்ச்சியா பார்க்கும்போது உங்களுக்கு விளங்கக்கூடியதாக இருக்கும். முதல்ல என்ன செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, 7.5 சென்டிமீட்டர் நீளமுள்ள ஒரு நேர்கோட்டு துண்டம் ஏபியை வரைந்து அதன் செங்குத்து இருகூறாக்கிய அமைக்க. செங்குத்து இருகூறாக்கிய அமைக்க.
சரி, முதல்ல ஒரு நேர்கோட்டு துண்டம் 7.5 சென்டிமீட்டர்ல வெட்டுவோமே. என்ன செய்வோம்? இப்படி ஒரு நேர்கோட்டு துண்டம் இருக்கு. சரியா? நேர்கோட்டு துண்டம் வரைந்துட்டு அந்த நேர்கோட்டு துண்டத்துல 7.5 சென்டிமீட்டர் அளந்தெடுத்து விட்கள் வெட்டணும். அதற்கு என்ன செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களுடைய ரூலர்ல பூஜ்ஜியத்துல கவராயத்தினுடைய முள்ளையும் 7க்கும் 8க்கும் இடையில, 7.5னா என்ன செய்யும், 7க்கும் 8க்கும் இடையில இருக்கும், இடையில ஒரு நடுநிலையான நீளமுள்ள ஒரு கோடு இருக்கும், அதுதான் 7.5 சென்டிமீட்டர். சரியா? அந்த 7.5 சென்டிமீட்டரை அளந்து எடுக்கணும். கவராயத்துல அளந்து எடுத்து அதுல ஒரு இடத்தை இந்த இடத்துல வைக்கணும். சரியா? அதுல கவராயத்தின் முள்ள இந்த இடத்துல வைத்து, கவராயத்தின் முள்ளை இந்த இடத்தில் வைத்து ஒரு வில் வெட்ட வேண்டும். சரியா? ஒரு வில் வெட்ட வேண்டும். அடுத்து இந்த வில்லில கவராயத்தின், இந்த வில்லும் நேர்கோடும் இடைவெற்றில புள்ளியில கவராயத்தின் முள்ளை வைத்து இன்னொரு வில் வெட்ட வேண்டும். அந்த இரண்டு விற்களும் சரியாக அந்த புள்ளிகளினூடாக செல்ல வேண்டும். சரியா? புள்ளிகளினூடாக செல்ல வேண்டும். இதுதான் 7.5 சென்டிமீட்டர் அமைக்கும் முறையாக உள்ளது. இது வந்து 7.5 சென்டிமீட்டர். இதெல்லாமே கட்டாயம் குறித்து கொள்ளணும். AB 7.5 centimetre. அடுத்து என்ன சொல்லியிருக்கிறாங்க? ஏபிக்கு செங்குத்து இருசம கூறாக்கி அமைக்க சொல்லியிருக்கிறாங்க. என்ன செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கவராயத்தின் முள்ளை இந்த இடத்தில் வைத்து, சரியா, இந்த வில்லும் நேர்கோடும் சந்திக்கும் புள்ளியில் வைத்து ஏபிக்கு இடைப்பட்ட மொத்த நீளத்தை விட, சரியா, ஏபிக்கு இடைப்பட்ட மொத்த நீளத்தை விட சற்று சிறிய நீளம் ஒன்று எடுக்கணும். ஏபிக்கு இடைப்பட்ட மொத்த நீளத்தை விட சற்று சிறிய நீளம் எடுத்து என்ன செய்யணும்னா, கவராயத்தினை பயன்படுத்தி மேலொரு வில் கீழொரு வில் வெட்டணும். சரியா? மேலொரு வில் கீழொரு வில் வெட்டணும். அதே மாதிரி கவராயத்தினுடைய முள்ளை இப்ப இந்த இடத்துல வைக்கணும். சரியா? பி புள்ளி பியில வைத்து, சரியா, அதே நீளத்தை கொண்டு கவராயத்தினை பயன்படுத்தி மேலொரு வில் கீழொரு வில். சரியா? இந்த விற்கள் ரெண்டும் சந்திக்கும் புள்ளியை இணைக்கும் போது ஏபியினுடைய செங்குத்து இருசம கூறாக்கி நமக்கு கிடைக்கும். சரியா? செங்குத்து இருசம கூறாக்கி. சரி, இணைப்போமே. ஓகே, இணைத்துட்டோம். ஆகவே இதுதான் ஏபியினுடைய செங்குத்து இரு சம கூறாக்கி. செங்குத்தாகவும் இருக்கும், இரு சமமாகவும் கூறிடக்கூடியதாகவும் இருக்கும். சரியா? இவ்வாறுதான் செங்குத்து இருசம கூறாக்கி அமைக்கப்பட வேண்டும். அடுத்தபடியா என்ன செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏபியின் நடுப்புள்ளியை சி என கொண்டு, ஆகவே ஏபியின் நடுப்புள்ளியினூடாக தானே இந்த செங்குத்து இரு கூறாக்கி போகும், அந்த புள்ளியை சி என குறிக்க சொல்லியிருக்கிறாங்க. சி என கொண்டு ஏபியை விட்டமாகவும் கொண்ட ஓர் அரைவட்டத்தை அமைக்க. ஏபி விட்டம், ஏபி விட்டம் அப்படின்னா ஆரை எவ்வளவு? சிபி. சிபி தான் அதனுடைய ஆரையாக இருக்கும். ஆகவே சிபியை ஆரையாக கொண்டு ஒரு அரைவட்டம் வரைவோம். அதுக்கு என்ன செய்யணும்? கவராயத்தின் முள்ளை இந்த சி அப்படின்ற தானத்துல வைக்கணும். பென்சிலை பிக்கு ஏற்றவாறு அட்ஜஸ்ட் பண்ணி எடுக்கணும். சரியா? நீளமானதா இருக்கும், அதை அட்ஜஸ்ட் பண்ணி சரியா பியில வைக்கணும். கொஞ்சம் உள்ளேயோ வெளியிலயோ வைத்திடக்கூடாது. வைத்தீங்கன்னா அதனால ரொம்பவே பெர்ஃபெக்டா இருக்கணும். ஸோ இந்த இடத்துல வைத்து இதனை ஒரு ஆரையாக கொண்டு, சிபிஐ ஆரையாக கொண்ட ஒரு அரைவட்டம் வரைவோம். ஓகே, அந்த அரைவட்டம் கிட்டத்தட்ட இந்த மாதிரி தான் வரும். சரியா? அரைவட்டம் ஒன்று வரைந்து கொள்ள வேண்டும். இதற்கு அடுத்தபடியா என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏபியின் செங்குத்து இருகூறாக்கியிலிருந்தும், ஏபியின் செங்குத்து இருகூறாக்கியிலிருந்தும், ஆகவே இதிலிருந்தும் சிபியிலிருந்தும், சிபி அப்படின்றது ஒரு நேர்கோடு இருந்தும் சமதூரத்தில் இயங்கும் ஒரு புள்ளியின் ஒழுக்கை அமைத்து அது அரைவட்டத்தை இடைவெட்டும் புள்ளியை P என பெயரிடுக. நமக்கு ஏற்கனவே தெரியும், இது ரெண்டு நேர்கோடுகள் தானே. இரண்டு சமாந்தரமற்ற நேர்கோடுகளிலிருந்து அசையும் ஒழுக்கு வந்து கோண இருசம கூறாக்கி. அதாவது பாருங்க, ரெண்டு நேர்கோடுகள் இடைவெட்டும் போது ஒரு கோணம் உருவாகுதா, அந்த கோணத்துக்கு இரு கூறாக்கி அமைக்க சொல்லியிருக்கிறாங்க. கோண இரு கூறாக்கின்னு நேரடியா சொல்லாம மறைமுகமா இவ்வாறு சொல்லியிருக்கிறாங்க. ஆகவே என்ன செய்யணும்னா, கவராயத்தின் முள்ளை சி என்ற தானத்தில் வைத்து ஒரு வில் ஒன்று வெட்ட வேண்டும். முதல்ல ஒரு வில் வெட்டணும். அடுத்து அந்த வில்ல இருந்து கவராயத்தின் முள்ளை இந்த இடத்துல வைத்து இன்னொரு வில் வெட்டணும். சரியா? இன்னொரு வில் வெட்டுங்க. சில நேரம் வட்டத்துக்குள்ள வரும், சில நேரம் வட்டத்துக்கு வெளியில வரும். உங்களுக்கு அமைப்புக்கு ஏற்ற மாதிரி அது வரும். அடுத்து கவராயத்தின் முள்ளை எடுத்து இப்படி வைக்கிறோம். சரியா? ரெண்டு வில் பாருங்க, இந்த ரெண்டு வில்லுமே ஒன்றை ஒன்று இடைவெட்டவே இல்லை, இடைவெட்டவே இல்லை. அப்ப என்ன செய்யறது? நம்ம என்ன செய்யணும்னா, அப்ப இந்த நீளம் போதாமல் இருக்கு. சரியா? சில நேரங்கள்ல இந்த மாதிரியும் வரலாம். என்ன செய்யணும்னா, உங்க பென்சிலுக்கும் கவராயத்தின் முள்ளுக்கும் இடையில ஒரு இடைவெளி இருக்கும் தானே, அந்த இடைவெளி என்ன செய்வீங்க அப்படின்னா கொஞ்சமா அதிகரித்து கொள்ளுங்க. சில நேரம் யோசிச்சுட்டே இருப்பீங்க, அப்புறம் இடையில அந்த மாதிரி இரண்டுமே இடைவெட்டாம இப்படி ஒரு வில் இப்படி ஒரு வில் வந்துருச்சுன்னா ஸ்டக் ஆகிருவீங்க. என்ன செய்யணும்? கொஞ்சம் அந்த நீளத்தை அதிகரித்து கொள்ளணும். நீளத்தை அதிகரித்து கொண்டு இங்க ஒரு வில், சரியா, இங்க ஒரு வில். ஆகவே இந்த ரெண்டு விற்களும் கட்டாயம் ஒரு இடத்தில் இடைவெட்டும். அந்த இடைவெட்டும் போது அதற்குரிய ஒழுக்கை வரைந்து கொள்வோம். சரியா? அதற்குரிய ஒழுக்கை வரைந்து கொள்வோம். புள்ளி சியையும் இது ரெண்டும் இடைவெட்டும் புள்ளியையும் இணைக்கும் போது நமக்கு அந்த ஒழுக்கு கிடைக்கும். கோண இரு கூறாக்கி, கோண இரு கூறாக்கி தான் நமக்குரிய ஒழுக்காக உள்ளது. சரியா? அதற்கு அடுத்தபடியா என்ன சொல்லியிருக்கிறாங்க? அந்த அரைவட்டத்தை இடைவெட்டும் புள்ளியை பி என குறிக்க. அரைவட்டத்தை இடைவெட்டும் புள்ளி என்ன சொல்லியிருக்கிறாங்க? பி அப்படின்னு குறிக்க சொல்லியிருக்கிறாங்க. ஓகே, இது வந்து பி அப்படின்னு குறிச்சு கொள்வோம். இதற்கு அடுத்து இன்னொரு விடயம் தரப்பட்டுள்ளது. நான்காவதா, பியில் அரைவட்டத்திற்கு தொடலி அமைத்து ஏபியின் செங்குத்து இரு கூறாக்கியை சந்திக்கும் புள்ளியை டி என பெயரிடுக. சரி, பியில என்ன செய்ய போறோம்? வட்டத்திற்கு தொடலி அமைக்க போறோம். தொடலினா என்னன்னா வட்டத்தினை ஒரே ஒரு இடத்துல மட்டும், சரியா, இடைவெட்டி போகக்கூடாது, அது பிழை. ஏதாவது ஒரே ஒரு இடத்தில் மட்டும் தொட்டு செல்லும் நேர்கோடை தான் தொடலி அப்படின்னு சொல்றோம். ஒரு வட்டத்துக்கு நிறைய தொடலிகள் வரையலாம். அந்த மாதிரி தொடலி என்ன செய்யும்னா ஆரைக்கு, வட்டத்தின் ஆரைக்கு தொடலி செங்குத்தாக இருக்கும். வட்டத்தின் ஆரை இதுதானே. இங்க பாருங்க, இந்த அரை வட்டம்னா, இந்த அரை வட்டம் அப்படின்னு பாத்தீங்கன்னா சரியா, இந்த அரை வட்டம் ஏபி, சரியா, ஏபி, அதற்கு இந்த அரைவட்டம் ஏபிக்கு இந்த சிபி அப்படின்றதுதான் ஆரையா இருக்கும். சரியா, சிபி மையத்திலிருந்து பரிதிக்கு வரையும் நேர்கோடு. ஆகவே இதற்கு செங்குத்தாக நம்ம வரைய வேண்டும். அதற்கு என்ன செய்யணும்? ஒரு செங்குத்து அமைக்கணும். புள்ளி பியில ஒரு செங்குத்து அமைக்கணும். நான் உங்களுக்கு எவ்வாறு செங்கோணம் அமைக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்கிறேன் தானே. ஒரு நேர்கோட்டுல ஒரு புள்ளியில இருந்து செங்கோணம் அமைக்கணும்னா முதல்ல அந்த புள்ளியை மார்க் பண்ணி கொண்டு அங்க கவராயத்தின் முள்ளை வைத்து, சரியா, உங்களுக்கு விருப்பமான ஒரு அளவிடையில, சரியா, ஒரு நீளத்துல இங்க ஒரு வில் இங்க ஒரு வில் வெட்டி கொள்வீங்க. சரியா, இந்த பக்கமா ஒரு வில், வலப்பக்கமா ஒரு வில், இடப்பக்கமா ஒரு வில். அடுத்து வலப்பக்கமா இடப்பக்கமா உள்ள வில்லுல வைத்து, சரியா, மேல ஒரு வில் வரைவோம். அடுத்து வலப்பக்கமா உள்ள ஒரு வில்ல வைத்து இங்க ஒரு வில் வரைவோம். ஆகவே ஆரம்பத்தில் உள்ள புள்ளியையும், சரியா, ஆரம்பத்தில் உள்ள புள்ளியையும் விற்கள் சந்திக்கும் புள்ளியையும் இணைக்கும் போது அது உங்களுக்கு செங்கோணத்தை தரும். செங்கோணத்தை தரக்கூடியதாக இருக்கும். இவ்வாறு தான் செங்கோணம் வரையணும். அது நமக்கு தெரியும் தானே. ஆகவே அந்த செங்கோணத்தை அமைத்துக் கொள்வோம். புள்ளி பியில செங்கோணம் அமைப்போம். அதற்கு நம்ம என்ன செய்யணும்? கவனம் பார்த்துக்கொள்ளுங்க. இது புள்ளி பி, சரி, பி அந்த பக்கம் இருக்கட்டும். இந்த இடத்துல கவராயத்தின் முள்ளை இந்த இடத்துல வைத்து இவ்வாறு இரண்டு விட்கள் வெட்டி கொள்ளுங்க. சரியா, விருப்பமான நீளத்துல இரண்டு விட்கள் வெட்டி கொள்ளுங்க. சரியா, இரண்டு விட்கள். அடுத்தது என்ன செய்யணும்னா கவராயத்தின் முள்ளை இப்ப என்ன செய்யணும்னா இந்த இடத்துல வைக்கணும். சரியா, இந்த சிவப்பு நிற கோடும் இந்த வெள்ளை நிற வில்லும் சந்திக்கிற புள்ளியில கரெக்டா வைத்து இந்த பக்கமா ஒரு வில் வெட்டுவோம். சரியா, இந்த பக்கமா ஒரு வில். அதே மாதிரி சரியா நீளமான ஒரு வில்லா வெட்டிக்கொள்ளுங்க. அடுத்து கவராயத்தின் முள்ளை இந்த இடத்துல வைத்து இன்னொரு வில், சரியா, இன்னொரு வில் ஒன்று வெட்டி கொள்ளுங்க. அதுதான் அமைக்க வேண்டிய அமைப்பு. ஆகவே இந்த வில்லையும் இந்த புள்ளி பியையும் இணைக்கும் போது, புள்ளி பியையும் இணைக்கும் போது நமக்கு அந்த இடத்துல ஒரு செங்குத்து கிடைச்சிரும். சரியா, சொன்னேன் தானே, தொடலி அப்படின்றது ஆரைக்கு செங்குத்தாக இருக்கும். தொடலியானது ஆரைக்கு செங்குத்தாக இருக்கும். ஆகவேதான் நம்ம இந்த இடத்துல செங்கோணம் ஒன்று அமைக்கிறோம். பாருங்க, சரியா இதனூடாக ரெண்டுமே சந்திக்கிற புள்ளியினூடாகவும், சரியா, இரண்டும் சந்திக்கிற புள்ளியினூடாகவும் இரண்டு விட்களும் சந்திக்கிற புள்ளி. அதுதான் நான் உங்களுக்கு வெவ்வேறு நிறங்கள்ல வரைந்து காட்டியிருக்கேன், கிளியரா விளங்கணுன்றதுக்காக. பியையும் இணைக்கும் போது நமக்கு தொடலி கிடைக்கும். லாஸ்ட் பார்ட்ல சொல்லியிருக்கிறாங்க என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, டி இது இந்த தொடலி, இந்த வெள்ளை நிறத்துல வரைந்திருக்கிறது தான் தொடலி, மஞ்சள் நிறத்துல இருக்கிறது வந்து செங்குத்து இருசமக்கூறாக்கி, ஏபியின் செங்குத்து இருசமக்கூறாக்கி. அது ரெண்டும் சந்திக்கிற புள்ளியை பி அப்படின்னு குறிக்க சாரி டி அப்படின்னு குறிக்க சொல்லியிருக்காங்க. ஓகே, டியிலிருந்து அரைவட்டத்திற்கு வரையத்தக்க மற்ற தொடலியை அமைத்து, ஓகே, மற்றைய தொடலி அமைக்க போறோம். அது ரொம்பவே இலகுவானது. ஆல்ரெடி நம்ம ஒரு தொடலி வரைந்துட்டோம் தானே, அதுல இருந்து மற்றைய தொடலி வரைகிறதுக்கு நீங்க என்ன செய்ய போறீங்க அப்படின்னா, இப்ப என்ன செய்யுங்க, கவராயத்தின் முள்ளை வந்து டியில வைங்க. கவராயத்தின் முள்ளை டியில வைத்து, சரியா, கவராயத்தின் முள்ளை கரெக்டா டியில வைத்து உங்க பென்சிலை என்ன செய்யணும்னா அட்ஜஸ்ட் பண்ணணும் பி அப்படின்ற இடத்துக்கு. பென்சில் கூறு பி இடத்துக்கு வர்ற மாதிரி அந்த நீளத்தை அளந்தெடுங்க. கவராயத்தை பயன்படுத்தி டி, அதாவது செங்குத்து இரு கூறாக்கியும் தொடலியும் சந்திக்கிற புள்ளி, இந்த இடத்துல கவராயத்தின் முள்ளையும் பென்சிலை வந்து பியில வர்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி அந்த நீளத்தை கவராயத்துல அளந்து எடுத்துக்கொள்ளணும். சரியா, அந்த நீளத்தை கவராயத்துல அளந்து எடுத்துக்கொள்ளணும். அந்த அளந்து எடுத்த நீளத்தை இப்ப வந்து கவராயத்தை என்ன செய்யணும்னா டி அப்படின்ற புள்ளியில வைத்து அதே நீளத்துல இங்க ஒரு வில் ஒண்ணு வெட்டணும். சரியா, அதே நீளத்தை வைத்துக்கொண்டு இந்த பக்கமா வட்டத்துக்கு ஒரு வில் வெட்டணும். பாருங்க, அந்த ஒரு புள்ளியில இருந்து வட்டத்துக்கு ரெண்டு பக்கமாவும் வில் வரைய போறோம். வல பக்கமா ஆல்ரெடி வரைந்துட்டோம், இப்ப இடப்பக்கமாக வரைய போறோம். என்ன செய்யும், டிபி அந்த நீளத்தை கவராயத்தில் அளந்து எடுத்துக்கொண்டு அதை பயன்படுத்தி டியில கவராயத்தின் முள்ளை வைத்து இன்னொரு வில் வெட்டப்பட வேண்டும். சரியா, வில் வெட்டப்பட வேண்டும். இப்ப என்ன செய்ய போறோம்னா, இந்த வில்லும் அரைவட்டமும் வெட்டுற புள்ளியையும் டியையும் நேர்கோட்டினால் இணைக்க போறோம். சரியா, நேர்கோட்டினால் இணைக்கும் போது இன்னொரு தொடலி கிடைக்கும். டி பாருங்க, புள்ளி டியும் இந்த புதிதாக இன்னொரு வில் வெட்டணும் தானே, அந்த டிபியினுடைய நீளத்தை அளந்தெடுத்து அதற்கேற்ற மாதிரி இன்னொரு வில் வெட்டியிருக்கிறோம். அந்த டியையும் இந்த அரைவட்டமும் வில்லும் சந்திக்கிற புள்ளியும் நேர்கோட்டினால் இணைக்கும் போது வட்டத்திற்கு இன்னொரு தொடலி கிடைக்க பெற்றுள்ளது. இன்னொரு தொடலி கிடைக்க பெற்றுள்ளது. அடுத்து இன்னொரு கேள்வி இதுல கேட்டிருக்கிறாங்க, என்ன அப்படின்றத பார்ப்போம். அத்தொடலி கோடு பிசிக்கு சமாந்தரமாக இருப்பதற்கான காரணங்களை காட்டுக. ஓகே, அத்தொடலி கோடு பிசிக்கு சமாந்தரமான இருப்பதற்கான காரணங்களை காட்டுகனா அதற்குரிய காரணங்கள் நம்ம எழுதலாம். இந்த புதிதாக நம்ம ஊதா நிறத்துல ஒரு தொடலி வரைந்தோம் தானே, இந்த தொடலியும் இந்த சிபி அப்படின்ற கோடும் சமாந்தரமாக இருக்கும் அப்படின்னு காரணங்களுடன் காட்ட சொல்லியிருக்கிறாங்க. ஓகேயா, சமாந்தரமாக இருக்கும் அப்படின்னு அதற்குரிய காரணங்களை காட்டுக அப்படின்னு சொன்னா நீங்க என்ன செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, என்ன காரணம்னா இதை பார்க்கும்போதே உங்களுக்கு விளங்குது தானே சமாந்தரம். ஆனா அப்படி நம்ம சொல்லக்கூடாது. சரியா, எப்படி நீங்க காரணம் எழுதணும் அப்படின்னா எழுதிக்கோங்க பார்ப்போம். காரணம் டிபி, சரியா, டிபி இந்த வட்டத்திற்கு ஒரு தொடலி ஆகும். டிபி வட்டத்திற்கு தொடலி, வட்டத்திற்கு தொடலி.
ஆகவே சிபி தொடலிற்கு செங்குத்து, சிபி தொடலிற்கு செங்குத்து, டிபி வட்டத்திற்கு தொடலி, சிபி வட்டத்திற்கு செங்குத்து. ஆகவே இது சமாந்தரம்னு காட்ட போறோம். அந்த காரணம் தான் ரொம்ப முக்கியமானது. பாருங்க, காரணத்தை விளங்கிக் கொள்ள ட்ரை பண்ணணும். என்ன அந்த காரணத்துல வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, டிபி வட்டத்திற்கு தொடலி, டிஇயும் வட்டத்திற்கு தொடலி. ஓகே, டிபி வட்டத்திற்கு தொடலி, டிஇயும் வட்டத்திற்கு தொடலி, சிபி வட்டத்தின் ஆரை. சரியா? நான் சொல்லியிருக்கிறேன் உங்களுக்கு வட்டத்தின் ஆரையும், சரியா, வட்டத்தின் ஆரையும் வட்டத்தின் தொடலியும் ஒன்றுக்கொன்று செங்குத்து. வட்டத்தின் ஆரையும் வட்டத்தின் தொடலியும் ஒன்றுக்கொன்று செங்குத்து. ஆகவே இவை இரண்டும் சமாந்தரமானதாக இருக்கும். சரியா? ஆகவே இவை இரண்டும் சமாந்தரமானதாக இருக்கும். இவர் ஒரு தொடலி, இவர் ஒரு தொடலி. சரியா? ரெண்டு பேரும் தொடலியாக இருக்கிறாங்க. இந்த தொடலிக்கு இவர் செங்குத்து, இந்த தொடலிக்கு இவர் செங்குத்து. ஆகவே இந்த கோடும் இந்த கோடும் ஒன்றுக்கொன்று சமாந்தரமாக இருக்கும்.